தோத்தாத்திரி தெய்வநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராமானுஜ பக்தர் இருந்தார். அவர் ராமானுஜ பக்தர் என்பதாலேயே அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடிய பார்வை அவருக்கு இயல்பாகவே கைவந்திருந்தது. சரியாக தொண்ணூத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இதே அக்டோபர் மாதம் நாலாம் தேதி காந்தியடிகள் ராஜபாளையத்துக்கு வந்திருந்தார். அந்த ராஜபாளையத்துக்கு காந்தி வந்திருக்கும் பொழுது பார்க்காம விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை Srivilliputhur லேருந்து தோத்தாத்திரி தெய்வநாயகம் புறப்பட்ட கிளம்பி போனார். போகும்பொழுது தன்னுடைய ஏழு வயசு மகன் திருமலை, ஏழு வயசாக இருந்த திருமலையும் தன்னோட அழைச்சிக்கிட்டு போனார். அழைச்சிக்கிட்டு போய் அவருக்கு காந்தியை காட்டுறார், காந்தியை பார்க்குறார். ஏழு வயசு பிள்ளைக்கு பெருசாக ஒன்றும் விவரம் தெரியாது. ஆனாலும் அந்த காந்தியனுடைய முகத்தை பார்த்த உடனே அவர் மனசில் ஏதோ ஒரு மலர்ச்சி மாற்றம், அவர் அறியாமையே ஒரு ரசாயன மாற்றம் அவருடைய உடம்புக்குள்ளே இறங்கிடுச்சு. தோத்தாத்திரி தெய்வநாயகம் கடைசி வரைக்கும் காந்தியடி காந்தியடிகளுடைய பாதையில் வழுவாமல் அதே விதமாக வாழ்ந்தார். திருமலை அதை அவருடைய அடியொற்றி அப்பாவுக்கேற்ற பிள்ளையாகவே அவரும் ஒரு தன்னை ஒரு காந்திய பக்தனாகவே கருதி கொண்டு வாழ்ந்தார். கல்லூரியில் படிக்கும்பொழுது அவருக்கு ஒரு ஆங்கில பேராசிரியர் இருந்தார், சீனிவாச ராகவன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பேராசிரியர். மிக முக்கியமான ஒரு தமிழ்நாட்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆங்கில பேராசிரியரில் அவரும் ஒருவர். அவரை போலவே பாளையங்கோட்டை பக்கத்தில் ஒரு நீதிபதி இருந்தார், எஸ் மகராஜன் அப்படிங்கிறார். அவங்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாசகர்கள், காவிய வாசகர்கள் அவங்கெல்லாம். அந்த மகராஜனுடையும் சீனிவாசராகவனுடையும் திருமாணவராக இருந்த திருமலைக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அந்த தொடர்பின் வழியாக குற்றாலத்தில் இருந்த டி கே சி என்கிற ரசிகமணியை அவர்கள் தொடர்பு கொண்டார்கள். அவர்களுடைய நட்பு வட்டம் பெருசானது. ரசிகமணி அப்போ வட்டத்தொட்டிங்கிற பேரில் வாசகர்கள் தன்னுடைய வாசிப்பு அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்காக தன்னுடைய எண்ணம் போலவே நினைக்கக்கூடிய மற்ற நண்பர்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு படித்ததை பற்றி பகிர்ந்து கொள்கிற ஒரு அமைப்பாக வட்டத்தொட்டியை உருவாக்கினார். அதை பார்த்து கொண்டிருந்த திருமலை அவர்கள் அதே போல் ஒரு அமைப்பை நம்ம Srivilliputhur இல் உண்டாக்கணும் அப்படின்னு நினச்சி உருவாக்கினது தான் Kalai Ilakkiya Kazagam. அந்த Kalai Ilakkiya Kazagam தொடங்கப்பட்ட இடம்தான் பென்னிங்டன் நூலகம்.